இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் தோசை இட்லி செஞ்சு கொடுக்குறதுக்கு பதில் மாவு இல்லைனாலும் டக்குன்னு இந்த மாதிரி புதுமையான முறையில் நல்லா சுவையாக டக்குன்னு ஒரு கப் கோதுமை இருந்தால் போதுங்க, நல்லா டேஸ்ட்டாக சுவையாக செஞ்சு கொடுக்கலாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபியெல்லாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மணி சேவிங் டிப்ஸ்னாலும் சரி, வீட்டு குறிப்புனாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. போய் பாருங்கள். நிறைய சட்னி ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கேங்க. முப்பது நாளைக்கு முப்பது, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சட்னி கூட நீங்கள் வைக்கலாங்க. அவ்வளோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இப்போ நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதில் கைட்டை மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம துருவல் இருந்தால் கூட துருவி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு கால் டீஸ்பூனுக்கு மட்டன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க கால் டீஸ்பூன் அளவுக்கு. கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குங்க. இப்போ ஜஸ்ட்டு ஒன்று நம்ம கை வச்சு பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நல்லா மெதுவாக இருக்குங்க. இப்போ இதில் நம்ம பொடி தூவி கொடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி எதனால் பாட்டில் இல்லைன்னா எதனால் பாத்திரம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி இந்த மாவையுமே நம்ம தேய்ச்சி ரவுண்டு போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தடியாக இது பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தடியாக வேண்டாம். இப்போ இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதை இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வச்சாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. தண்ணியுமே நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணலாம், வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு நம்ம ஒரு மூணு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு பொரிஞ்சு வருதுங்க. இப்போ இதில் ஒரு பிஞ்ச் உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் காரம் நல்லா விரும்பி சாப்பிட்டீங்கன்னா மிளகாப்பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாப்பொடி சேர்க்கல, நமக்கு ஃபில்லிங்லேயே இருக்குல்ல, அதுவே போதுன்றனால. அவ்வளோதாங்க. அருமையாக ரொம்ப ஃப்ரை பண்ணணும் வேண்டாம், நமக்கு ஏற்கனவே வெந்தது தான். சும்மா ஒரு தாளிப்பாக்காக நம்ம கொடுத்தது. அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்தப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இதுபோல் தோசை மாவு இல்லாத நேரத்தில், டெய்லி தோசை மாவு செஞ்சு கொடுத்து போர் அடித்து போகிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக சுவையில் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லைட்டாகவும் இருக்கும், ஆனால் நல்லா ஹெவியாகவும் இருக்குங்க. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நமக்கு மத்தியானம் லன்ச் வரைக்குமே இருக்கும். கோதுமை மாவுங்கிறதுனால அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க.
நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறையா பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.